ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரியப்பாவுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லை. அமாவாசை வந்தாவே மாதம் மாதம் இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். ஆனால் வந்து நேற்று ரொம்பவுமே ஒரு பால் கூட குடிக்கல. மற்ற நாள்லாம் வந்து சாப்பிட மாட்டார். ஆனால் பால் இது மாதிரிலாம் குடிச்சுக்குவார். எந்திரிச்சு உட்காரல. நேற்று எதுவுமே பண்ணல. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா நர்ஸ் ஒரு அக்கா இருந்துட்டு இது கூட்டிகிட்டு போனதெல்லாம் அங்கே அட்மிட் பண்ண மாட்டாங்க, ட்ரிப்பு போடலான்னு கேட்டால் இழப்பு பயங்கரமாக இருக்கிறதுனால பிட்ஸ் வந்துடும், அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யாருமே வேண்டாம் வேணாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் தூக்கி உட்கார வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காலையில் வந்து எந்திரிச்சு உட்கார வைக்க சொன்னார், உட்கார வச்சோம். அப்புறமா டீ போட்டு கொடுக்க சொன்னார். பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு பன் ஒன்று சாப்பிட சொன்னேன், சாப்பிட்டாரு. டீயும் குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு இப்போ படுத்துட்டு இருக்கிறாரு. ஆனால் நேற்று ஒரு முடக்கு டீ ஊற்றுன பால் உள்ளே ஊற்றுனாலுமே வெளியிலேயே தான் வந்துச்சு. நிறைய பேர் வந்து ஜூஸ் பாட்டிலில் கொடுத்ததுனால ஜூஸு ஜூஸுன்னு நினச்சிட்டிங்க. ஜூஸ் பாட்டிலில் வந்து ஹார்லிக்ஸ் கலக்கி கொடுத்தேன். பாலில் ஹார்லிக்ஸ் கலக்கி அப்படி கொடுத்தா தான் குடிப்பாருன்ட்டு தண்ணி தண்ணின்னு சொல்லி, ஏன்னா தண்ணி மட்டும்தான் குடிச்சார், வேறு எதுவுமே வேணான்ட்டார். அதனால் தண்ணின்னு சொல்லி அதை குடிக்க வச்சுட்டு இருந்தேன். ஜூஸ் எல்லாம் கொடுக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் எல்லாம் இந்த டைமில் நம்ம எப்படி கொடுப்போம்? அந்த பாட்டிலில் கொடுத்தனால நீங்கள் அப்படி நினச்சிட்டிங்க. இப்போ வந்து ஒரு பன்னு சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு. எந்திரிச்சு உட்கார வச்சோன்னே உட்காந்தாரு. முகமெல்லாம் கழுவி விட்டுட்டு டீயும் பன்னும் கொடுத்தனால சாப்பிட்டாரு. இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. நேற்று ஃபுல்லாக எங்கள் பெரியம்மா ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு அழுதோன்னே கையும் ஓடல காலும் ஓடல. சுகாஸ் வந்தோடனே ஸ்கூல்லேருந்து ஆடு மாட்டை கூட பார்க்கல, அப்படியே கூட்டிகிட்டு ஓடி வந்துட்டேன். வந்து பார்த்தோன்னே எனக்கே சங்கடமாக போச்சு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்தால் தானே பெரியம்மாவும் நல்லா இருப்பாங்க. அது என்ன இப்படி ஆயிடுச்சு திடீர்னு. நல்லா இருந்தார். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து மட்டனெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு போகிறேன். திங்கக்கிழமை காலையில் கூட ஊருக்கு போகும்போது அவருக்கு கப்பில் போட்டு கொடுத்துட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி மட்டன் வறுவல் கொடுத்து சாப்பிட்டு உட்காந்துட்டுருக்கிறாரு. ரெண்டே நாளில் ஊர்லேருந்து வந்து 2-3 நாள்லேயே இப்படி சொல்லுதே அப்படின்ட்டு எனக்கே இப்படி ஆயிட்டாரே அதுக்குள்ளேயே திடீர்னு அப்படிங்கிற மாதிரி எனக்கே சங்கடமாக போச்சு. ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அமாவாசையாக இப்படி ஆகுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிடுறாரு அப்படின்னு. ஆனால் இந்த டைம் ரொம்ப இதாக இருக்கிறாரே, பயமாக இருந்துச்சு. 1 மணி நைட்டு 1 மணி வரைக்கும் நானும் தூங்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். தூங்காமல் முழிச்சு முழிச்சு எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு போய் அப்பப்போ பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டே இருந்தேன். அவர் தூங்கிட்டு தான் இருந்தார். இப்போ காலையில் பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அவருக்கு டீ போட்டு பன்னு சாப்பிட வச்சுட்டு இப்போ எங்களுக்கு டீ காஃபி வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கும் பெரியம்மாவுக்கும் காஃபி வச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிக்கலாம். கொதிச்சே போச்சு.
பாருங்க, டீ இந்த குண்டால தான் கொடுத்தேன், குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு. வெயில் அடிக்குது, கொஞ்சம் மாற்றி படுக்க வைக்கலாம். வெயில் வேறு அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நிழல் பக்கமாக அப்படியே கட்டில் கொஞ்சம் நகர்த்தி போட்டேன். ஃபேன் போட்டுட்ருக்கிறார், தூங்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, இந்த மாதிரிலாம் லைஃப்பில் நம்ம வந்து பார்த்ததே இல்லைங்கனால ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாம் பெரியவங்க இருப்பாங்க, ஜென்ஸ் எல்லாம் கூட இருப்பாங்க. இந்த டைமு நான் மட்டும் இருந்ததுனால எனக்கு நேற்று ஃபுல்லாக படபடன்னு நைட்டெல்லாம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கிறாரு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.